ஹலோ வணக்கம் மக்களே. நாம் இப்போ இன்றைக்கி போகிற முக்கியமான கோவில் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியிலேருந்து பெரம்பலூர் போகிற வழியில் உள்ள திருப்பட்டூர் அய்யனார் கோவில் தாங்க. இந்த கோயில் வந்து மூவாயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முற்பட்டது. ஐயனார் கோயிலே இது மிக பழமையான கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அந்த கோயிலுக்கு உள்ள முக்கியமான விசேஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டாலும் தொண்ணூறு நாட்கள்லேயே நீங்கள் வேண்டுனது நடக்கும் அப்படிங்கிற இன்னொரு ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் சொல்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து விரைவில் திருமணம் நடக்கிறது, படிப்பு, இப்படிப்பட்ட எல்லாத்துக்குமே வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு விசித்திரமானது ஒன்று கேள்விப்பட்டோம். இந்த கோயிலில் மிக பழமையான கல் யானை இருக்குங்க. அந்த கல் யானைக்கு முன்னாடி நம்ம வந்து சிதர் தேங்காய் உடைக்கிற விசித்திரமான முறை தான் இருக்குது. விரைவில் திருமணம் நடக்கணும் அப்படின்னா பதினோரு தேங்காவும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு ஒம்பது தேங்காய் உடைக்கணும், கடனிலிருந்து விடுபட ஏழு தேங்காய், அடுத்தது சிறந்த கல்விக்கு அஞ்சு தேங்காய், உயர்கல்விக்கு அஞ்சு தேங்காய், சகல ஐஸ்வர்யங்களும் பெறுவதற்கு அஞ்சு தேங்காய், தொழில் மேன்மைக்கு மூன்று தேங்காய், வேலை வாய்ப்பிற்கு மூன்று தேங்காய் அப்படிங்கிறது மாதிரி பொதுவாக ஒரு தேங்காய் உடைக்கிறது பழக்கத்தில் இருக்குது. இப்படி இங்கே நிறைய பக்தர்கள் வந்து அவங்க வேண்டுதலை நிறைவேற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு நினச்சதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறதுனாலையும் இந்த கோயிலுக்கு அதிகமான மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம திருச்சியிலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் இந்த கோயிலுக்கு வந்தாச்சு. நமக்கு இன்னொரு அதிசயமானது என்னென்னா, இந்த கோயிலில் உள்ள ஓலைச்சுவடிகள் வந்து அந்த கடவுள்கிட்ட கையில் இருக்கிறது போல் இருக்கிறதுனால இது வந்து மிக பழமையான கோவில். மூவாயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முற்பட்டது ஐயனார் கோயில் அப்படிங்கும்போது நீங்கள் பார்க்கணும். இதோட பழமையான கோயில் அப்படிங்கிறது இந்த மக்களுக்கு தெரிஞ்சிருக்குது. இதோட அருள் கிடைக்க நீங்களும் இந்த கோயிலுக்கு வாங்க. இந்த கோயிலோட பேர் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அரங்கேற்ற ஐயனார் கோவில் முப்பத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவில் திருச்சியிலேருந்து இருக்குது. நீங்கள் கார் வசதி இருந்தால் கார்லேயும் போகலாம். அடுத்தது இதற்கு பஸ் வசதியும் திருச்சி பஸ் ஸ்டாப்லேருந்து இருக்குது. நீங்கள் போய் ஐயனாரை தரிசிச்சுட்டு வாங்க. நிச்சயமாக எல்லாருக்கும் வேண்டுனது கிடைக்கும். இந்த கோயிலில் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது ஒரே கல்லால் செய்யப்பட்ட அந்த யானை சிலை தாங்க. மிக பழமையான சிலை. நம்ம தமிழரோட வரலாறை வந்து எப்போவுமே சிலையாகவே செதுக்கி வச்சுருக்கிறாங்க. அதை வருங்கால சந்ததிகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும். தமிழனோட வீரத்தை இந்த உலகத்துக்கு எப்போவுமே அவங்க பறைசாற்றுறது போல் ஒவ்வொருதும் நமக்கு வரலாற்றை விட்டுட்டு போயிருக்காங்க. அதை அழியாமல் பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை தான். நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட அடுத்த வீடியோக்கள்லையும் இந்த ஊரை சுற்றி பக்கத்தில் இருக்கிற மற்ற கோயில்களை பற்றியும் நாங்கள் உங்களுக்கு விளக்கமாக வீடியோ வெளியிடுறோம். தான் வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.